Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான இட்லி பொடி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இட்லி பொடி மட்டும் இருந்துச்சுன்னா போதும், சட்னி சாம்பார்னு எதுவுமே வேணான்னு சொல்லிடுவாங்க. இந்த இட்லி பொடியை வச்சே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இந்த இட்லி பொடியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல வாசனை வந்து செவந்து வரணும். பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல பருப்புலேருந்து வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் கால் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா படபடன்னு இந்த மாதிரி வெடிச்சதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக ஒரு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மிளகா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்குறப்போ தூள் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிளகா நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து தோலோட தான் சேர்த்துருக்கேன். பூண்டையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும். இப்போ பாருங்கள், பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒரு கொத்துக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். அதே மாதிரி பூண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா தோல் சுருண்டு வரணும் இந்த மாதிரி. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கல் உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணுறதுனால உப்புல இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி பொடி எந்த பக்குவத்தில் இருக்குமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் இல்லைனா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பொடியை நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.